Hi viewers, welcome to namathu illam. இன்றைக்கி நம்ம அந்த கார்த்திகை தீப திருநாள் பற்றிய ஒரு பதிவு தான் பார்க்க போகிறோம். கார்த்திகை அன்று பழைய அகல் விளக்குகளை ஏற்றலாமா ஏற்றக்கூடாதா அப்படின்றது எல்லோருக்குமே வந்து இந்த சந்தேகம் வந்து இருக்கும். ஏன்னா நம்ம வருடா வருடம் வந்து கார்த்திகைக்கு தீபம் ஏற்றுவோம். அந்த விளக்கெலாம் வந்து நம்மக்கிட்ட ஏற்கனவே நிறைய இருக்கும். அந்த விளக்குகளை நம்ம வந்து ஏற்றலாமா அப்படின்ற ஒரு சந்தேகமும் சிலருக்கு வந்து இருக்கும். நம்மிடம் இருக்கக்கூடிய அந்த பழைய அகல் விளக்குகளை ஏற்றலாமா அப்படின்றத பற்றி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஏற்கனவே நம்ம சேனலில் அந்த திருக்கார்த்திகை தீபம் ஏற்றும் முறை, கார்த்திகை அன்று வீட்டில் எத்தனை விளக்கு ஏற்ற வேண்டும் அப்படின்னு ஒரு பதிவு போட்டிருக்கோம். அதே மாதிரி பரணி தீபம் என்றால் என்ன, அது எப்பொழுது ஏற்ற வேண்டும் அப்படின்ற பதிவும் வந்து போட்டிருக்கோம். இதில் வந்து எண்டு கார்டில் கொடுக்குற செக் பண்ணி பாருங்கள் வீவர்ஸ். இப்போது இந்த கார்த்திகை அப்படின்னாலே நம்ம வந்து புதிய விளக்குகள்லாம் வாங்குவோம். அது கூடவே வீட்டில் இருக்கக்கூடிய அந்த போன வருடம் அதற்கு முந்தைய வருடம் நம்ம வாங்கி வச்சுருப்போம் விளக்கு ஏற்றிவிட்டு, அதையும் வந்து நம்ம சேர்ந்து ஏற்றலாமா அப்படின்னு நிறைய பேருக்கு வந்து சந்தேகம் இருக்கும். அதற்கு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் அந்த தீபங்களை வந்து முதல்ல எடுத்து பாருங்கள். அது வந்து ரொம்ப கருப்படிஞ்சு இருந்துச்சுன்னா அதை கண்டிப்பாக ஏற்றாதீங்க. ஓரளவுக்கு நல்ல நிலைமையில் ரொம்ப கருப்பில்லாமல் இருந்துச்சுன்னா அதை நன்றாக சோப்பு தண்ணீரில் ஊற வச்சு எண்ணெய் பிசுக்கு எதுவுமே இல்லாமல் நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து ஏற்றலாம். ஏன்னா நம்ம வீட்டில் லக்ஷ்மி கடாட்சத்திற்காக வீடு சுபிட்சமாக இருக்கணும் அப்படின்றதுக்காக நம்ம வந்து இந்த கார்த்திகை அன்றைக்கு தீபம் வந்து ஏற்றுகின்றோம். அந்த தீபத்தில் முப்பெரும் தேவியரும் மும்மூர்த்திகளும் வாசம் செய்வதாக ஐதீகம். அப்பேற்பட்ட அந்த சிறப்பு வாய்ந்த தீபத்தை நாம் வந்து புதிதாக வாங்கி ஏற்றுவது சிறப்பு. அது கூடவே அந்த பழைய நல்ல நிலைமையில் இருக்கக்கூடிய அந்த தீபங்களை நீங்கள் தாராளமாக ஏற்றலாம். ரொம்ப அப்படியே எண்ணெய் பிசுக்காது, எவ்வளோ கழுவுனாலும் அந்த பிசுக்கு போகாது. ஒரு சில விளக்குலாம் பார்த்தீங்கன்னா கண்ணங்கரேன்னு இருக்கும். அந்த கலரே மாறி, அந்த மண் கலரே மாறி ரொம்ப கருப்பாக டேமேஜாக இருக்கும். அந்த மாதிரிலாம் இருந்துச்சு, லேசாக விரிசல்லாம் பட்டுச்சுன்னா அந்த விளக்கு பழைய விளக்குலாம் ஏற்றாதீங்க. ஓரளவுக்கு நல்ல நிலைமையில் இருக்கக்கூடிய விளக்கை நீங்கள் தாராளமாக ஏற்றலாம். நீங்கள் என்னதான் பழைய தீபம் இருந்தாலும் புதிதாக நீங்கள் அகல் விளக்கு வாங்க வேண்டும். அது வந்து ஒற்றைப்படையில் அது உங்கள் வீட்டிற்கு தகுந்த மாதிரி அந்த 11, 5, 7, 21, 27 இந்த மாதிரியான எண்ணிக்கையில் நீங்கள் வந்து விளக்கு வாங்கி நீங்கள் உங்கள் வீட்டுக்கு வந்து ஏற்றலாம். இந்த பழைய அகல் விளக்கு வந்து நல்லா இருந்துச்சுன்னா அதை ஒரு நாள் முழுவதும் நல்லா சோப்பு தண்ணீரில் ஊற வச்சு கழுவிட்டு எண்ணெய் பிசுக்கெல்லாம் இல்லாத மாதிரி நீங்கள் வந்து அதற்கும் மஞ்சள் குங்குமம் வச்சு நீங்கள் ஏற்றுங்கள். குறைந்தது 27 விளக்காவது ஏற்றணும். அதிகபட்சம் நீங்கள் 100 விளக்கு கூட நீங்கள் உங்கள் வீட்டில் வந்து வைக்கலாம். உங்களுடைய வீட்டு வசதியை பொறுத்து நீங்கள் வந்து வைக்கலாம். எத்தனை விளக்கு ஏற்றணும் அப்படின்னு நம்ம ஏற்கனவே தெளிவாக ஒரு பதிவு போட்டிருக்கோம்.
அதை பார்த்துட்டு கூட நீங்கள் வந்து ஏற்றிக்கொள்ளுங்கள். அதே போல் சிலர் வந்து அந்த பழைய விளக்குகளை வாங்கி வாங்கி வீட்டில் ரொம்ப அப்படியே வச்சுட்டே இருப்பாங்க. அது வந்து ரொம்ப சேர்ந்து போயிடும். அந்த மாதிரிலாம் அந்த பழைய விளக்குகளை வீட்டில் வச்சுட்டே இருக்காதிங்க. உடைந்திருக்கும், அதை நீங்கள் பார்க்க மாட்டீங்க. உடைந்த விளக்குகளை வீட்டில் வச்சுருக்கக்கூடாது. அதனால் அதெல்லாம் அந்த கார்த்திகைக்கு எடுத்து செக் பண்ணி பார்த்துட்டு எது உங்களுக்கு தேவையோ அதை மட்டும் எடுத்து வச்சுட்டு அந்த விரிசல் பட்ட உடைந்த விளக்குகளையெல்லாம் அப்புறப்படுத்தி விடுங்கள். ரொம்பவும் அந்த கருப்பாலாம் விளக்கு இருந்துச்சு அப்படின்னா அதை கூட நீங்கள் வந்து யாருக்கும் கொடுக்கக்கூடாது. ஏன்னா நம்ம வீட்டில் ஏற்றி வழிபட்ட அந்த செல்வ செழிப்பு தருகின்ற அந்த தீபங்களை வந்து அந்த அகல் விளக்குகளை வேறு யாருக்கும் நீங்கள் கொடுக்காதீங்க. அதை கொண்டு போய் நீங்கள் கோவில்களில் மரத்துக்கு கீழே கூட நீங்கள் வச்சுட்டு வந்துடலாம். இந்த மாதிரி நீங்கள் பாருங்கள், செக் பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்டிலேயே அந்த பழைய விளக்கெலாம் டேமேஜாக இருந்துச்சுன்னா அதையெல்லாம் அப்புறப்படுத்திட்டு நல்லா இருக்கிற விளக்கோடு உங்களுக்கு இப்போதைக்கு எவ்வளோ தேவையோ அதை மட்டும் வாங்குங்க. நிறைய புதிய விளக்கு வாங்கி அப்புறம் அடுத்த வருடம் அது வந்து ஒரு விளக்காக நிறைய சேர்ந்துடும். அதனால் எவ்வளவு தேவையோ அந்த அளவுக்கு வாங்கி உங்கள் வீட்டில் விளக்கேற்றி இந்த கார்த்திகை தீப திருநாளை கொண்டாடுங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். Thank you.